காயகற்பங்கிறது பல்லாயிரம் ஆண்டுகள் உடலினை வாழ வைக்கும். மூலிகைகளை சரியாக உண்பவர்களுக்கு சாவு இல்லைன்னு மன்மதன் போல் அழகான வாலிப தோற்றத்தை இருக்கலான்னு சித்தர்கள் சொல்கிறாங்க. இந்த காயகல்ப பொடி திரிபலா சூரணம் பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். அதை எப்படி செய்கிறதுங்கிறத பார்ப்போம். விதை நீக்கிய கடுக்காய் 50 கிராம், விதை நீக்கிய தாண்டிக்காய் 50 கிராம், விதை நீக்கிய நெல்லிக்காய் 50 கிராம் சம பங்கு எடுத்து அரைச்சி தினமும் இரவு நேரத்தில் 5 கிராம் இளம் சூடான தண்ணியில் கலந்து குடிக்கணும். இதனால் மலச்சிக்கல் இருக்காது, செரிமான கோளாறுகளை சரி செய்யும், இரத்தத்தை சுத்திகரிக்கும், கெட்ட கொழுப்பு இருந்தால் அதையும் சரி செய்யும், இரத்தத்தில் உள்ள சர்க்கரை அளவை குறைக்கும், அனைத்து நோய்களையும் கொஞ்சம் கொஞ்சமாக சரி செஞ்சுட்டு வரும். முதுமையை தாமதப்படுத்தி இளமையாக இருக்க உதவுகிறது. இதை பார்க்கிற அனைத்து அன்பர்களும் திரிபலா சூர்ணத்தை சாப்பிட்டு நோய் நொடி இல்லாமல் வாழணும்னு வேண்டிக்கிறேன். இதே போல் வேறொரு பதிவில் சந்திக்கிறேன். நன்றி.